முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். டே ஒன்ல நாங்கள் எங்கள் வீட்டில இருந்து கிளம்புனது, கோயிலுக்கு போயிட்டு மதியம் அன்னதான சாப்பாடு சாப்பிட்டது, ஈவினிங் வீட்டுக்கு சாமி வருவாங்கன்னு வீட்டு வாசல்ல அழகா கோலம் போட்டு கலர் கொடுத்து அப்படி எங்கள் கோலத்தோட அழகுல மயங்கி மயில் டான்ஸ் ஆடினது. அப்புறமா சாமி வீட்டுக்கு வந்தாங்க. சாமி கிட்ட எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கோவிலுக்கு நேராக டின்னர் சாப்பிட போயிட்டோம். First day night dinner special parotta இட்லிலாம் செஞ்சிருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு அன்னைக்கு நைட்டே முளைப்பாரிலாம் எடுப்பாங்க. இந்த முளைப்பாரி எடுத்தது வந்து நான் அந்த விலாகோட ஆட் பண்ணலை. இதை வந்து நம்ம டே டூவோட சேர்த்து பார்க்கலாம். ஏன்னா முளைப்பாரி எடுக்கிறதுக்கு டைம் வந்து டுவெல் ஓ கிளாக் மேலே ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு டூ ஓ கிளாக் வரைக்கும் வான வேடிக்கையெல்லாம் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நம்ம டே டூ இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். காலையில் கோவில் திருவிழாவுக்கு அந்த அளவுக்கு கிளம்புறாங்களோ இல்லையோ, நைட்டு முளைப்பாரிக்கு பொண்ணுங்கெல்லாம் சூப்பராக கிளம்பி போவாங்க. எங்கள் அத்தை முளைப்பாரி எடுக்கிறாங்க. ஸோ எங்கள் அத்தை கூட நானும் குட்டீஸ் எல்லாமே முன்னுக்கூட்டியே கிளம்பி போயிட்டோம். எங்கள் அம்மா, பெரியம்மா, சித்தி எல்லாருமே எங்களுக்கு பின்னாடி கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க. சாமி வந்ததுக்கு அப்புறமா வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. முளைப்பாரி ஒவ்வொரு இதுலையுமே யாருக்கு அப்படின்னு சொல்லி நேம் எழுதி அழகா வரிசையாக அடுக்கி வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. போன உடனே ரெண்டு பேரும் தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வழக்கமா பத்து மணி பதினோரு மணிக்கெல்லாம் தூங்கிடுவாங்க, அதுக்கு மேல தாண்டாது. ஆனா இன்னைக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருக்காங்கன்னா அது கொஞ்சம் அதிசயம் தான். எல்லாம் மேக்கப்லாம் போட்டு விட்டனால அது பாட்டுக்கு முழிச்சிட்டு இருக்காங்க. சாமி வர்றதுக்கு முன்னாடியே முளைப்பாரி ரிஹர்சல் நடந்துகிட்டு இருக்கும். அதனால அதை சுத்தி உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஆனா சர்வா உடனேவே நான் வீட்டுக்கு போயே ஆகணும்னு சொல்லிட்டான். சரின்னு சொல்லிட்டு எங்க அத்தை கையில அவங்க ரெண்டு பேரையும் ஒப்படைச்சிட்டு சர்வாவை கொண்டு வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன். முளைப்பாரி வந்து பக்கத்துலேயே ஒரு குட்டி மண் வீடு மாதிரி இருக்கும், அங்கதான் போட்டிருந்தாங்க. எங்க வீட்டுக்கும் கோயிலுக்கும் நடுவுல. அதனால எங்க வீட்டுல இருந்து இங்க வர்றதுக்கு கொஞ்சம் கிட்டதான். தன்ஷிதாமணி நானும் கும்மி அடிக்க போட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ஆசையா அவளும் கும்மி அடிக்க போனா. அந்த வீடியோ எல்லாமே நீங்க தொடர்ந்து பார்ப்பீங்க. அதுக்கு நான் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா முளைப்பாரி பாட்டு பாடி கும்மி அடிக்கிற அந்த சவுண்டை நீங்க எல்லாருமே கேட்டு என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். தன்ஷிதாமணி எவ்வளோ அழகாக கும்மி அடித்து சுற்றி வந்தான்னு நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்களா? அந்த கூட்டத்தில் இருக்கிறதுலே அவள் தான் குட்டி பாப்பா. நல்லா தேடி பாருங்க, தெரியும். ரொம்ப க்யூட்டாக ஒரு ரவுண்டு அப்படியே சுற்றி வந்துட்டா. எங்களெல்லாம் தேடி இடையிலே நின்றுவாளோ அப்படின்னு சொல்லி எட்டி பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் சூப்பராக கும்மி அடிச்சுட்டு சுற்றி வந்தாங்க மேடம். அவளை பார்த்துட்டு அக்ஷிதாமணியும் நான் நெக்ஸ்ட் ரவுண்ட்லேருந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னா கரெக்டாக அவள் ஜாயின் பண்ண டைமில் கும்மி அடித்து முடிச்சிட்டாங்க. பூஜை ஆரம்பிச்சிருச்சு. இங்கேருந்து முளைப்பாரி எல்லாரும் கோவிலுக்கு எடுத்துட்டு போறதை பார்க்க இன்னமும் அழகா இருக்கும். தன்ஷிதா குட்டி எனக்கு தூக்கமா வருது அப்படின்னு சொல்லிட்டா. சரி, அவளோட தூக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, டக்குன்னு தூங்கிடுவா. இன்னைக்கு இவ்வளவு நேரம் முழிச்சிருந்ததே ரொம்ப அதிசயம். ஓகே, உன்னை கொண்டு வீட்டுல விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனேன். அவளோட மேக்கப்பை கலைக்கிறதுக்கே அரை மணி நேரம் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் எங்க கோவிலுக்கு போவ, எல்லா பூஜையும் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்லயே உட்காந்துட்டேன். நைட்டு வான வேடிக்கையெல்லாம் நடக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்க அத்தை பசங்கிட்ட கேட்டு அந்த வீடியோவும் வாங்கி இதோட ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்க. அக்ஷிதா இங்கிருந்து போகும்போது நல்லா தான் போனா, அங்க போனதும் தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு அங்கேயே கோவில படுத்து தூங்கிட்டாலாம். அவளையும் அழகா கூடவே கூட்டிட்டு வந்தா வீட்டுல சூப்பரா தூங்க வச்சிருந்திருக்கலாம். அம்மா, அத்தை, சித்தி, பெரியம்மா எல்லாரும் கோயிலே ஒரு மூணு மணி வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்தாங்க. நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கும் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. ரெண்டு மணிக்கெல்லாம் நான் தூங்கிட்டேன். கோயில வச்சு காலையில முளைப்பாரி கும்மிலாம் அடிச்சு முளைப்பாரி எல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. அந்த பூஜைக்கெல்லாம் நாங்க போவே இல்லை, நல்லா தூங்கிட்டோம். எங்க அத்தை, பெரியம்மா, சித்தி எல்லாம் போனாங்க.
இட்லியா தோசையா? உனக்கு என்னது வேணும்?
எனக்கா கேசரி.
கேசரி. அதானே இனிப்பு தானே.
நைட்டு லேட்டாக தூங்குனதுனால காலையில் சீக்கிரமாக முழிக்கவே முடியல. நாங்கள் போகிறதுக்கு ஒரு நைன் ஓ கிளாக் மேலே ஆயிருச்சு. அப்போவே எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் இருக்குமோ இருக்காதோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே போனோம்.
லேட்டா வந்த எங்க அம்மாவுக்கு கவனிப்பா பாருங்க.
பரவாயில்ல, நாங்கள் போன டைம் எங்களுக்கு கேசரி, இட்லி எல்லாமே கிடச்சிது. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு சரியான கவனிப்பு. எங்கள் ஆச்சியே எல்லாமே எடுத்து எங்கள் அம்மாவுக்கும் அக்ஷிதா குட்டிக்கும் பரிமாறிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு நடந்து வந்தாச்சு.
மொத்தம் இவ்வளவுதான். ஆமா, இதுல இருந்து தான் கொஞ்சம் எடுத்து வேற ஒருத்தங்களுக்கு கொடுத்து விட்டாங்க. மீதி ஃபுல்லா நமக்கு.
இதில் ஒரு நூலை கட்டிக்கணும்.
ஆ,
கட்டிட்டு கீழே கேப் பின்னுனா உடையுது. ம்.
ரொம்ப லேசா இருக்கு.
வீட்டுக்கு வந்ததும் முளைப்பாரியெல்லாம் கொண்டு வந்து பக்கத்து வீட்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு எங்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எங்கள் பெரியம்மா அழகாக பின்னி கொடுத்தாங்க. அதை அப்படியே தலையில் வச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. எங்கள் அம்மா பூ எவ்வளோ அழகாக ஸ்டைலாக வச்சுருக்காங்க பாருங்க.
நெக்ஸ்ட் ரவுண்ட் சாப்பிட கிளம்பியாச்சு. விஸ்வா குட்டி
அப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் லஞ்சு சாப்பிட்றதுக்காக கோயிலுக்கு போனோம். திருவிழா நாள் ஃபுல்லாக அப்படிதான். காலையில், மதியம், நைட்டு மூணு வேளையும் கோயிலுக்கு வந்து வந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கள் அக்கா வீடு பக்கத்தில் தான் இருக்குது. அப்படியே எங்கள் அக்கா வீட்டுக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு இருந்தாங்க. எங்கள் சித்தி, பெரியம்மா எல்லாரும் ஊர்லேருந்து வந்திருக்காங்க இல்லையா, அக்கா வேற கன்சீவாக இருக்காங்க. சரி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்தே கிளம்பிட்டாங்க. நாங்கள் அத்தை, அத்தை பசங்க எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுத்து அப்புறம் ஏதாவது படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு படமாக தேடிட்டு இருந்தோம். அதுக்குள்ள டின்னர் டைமே வந்துட்டு வர்ற வழியில ஒரு பாட்டி வீடு உண்டு. அவங்களுக்கு வந்து வயசு நூத்தி எட்டு. அவங்கள பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அத்தை கூட்டிட்டு போனாங்க. அம்மா, சித்தி, பெரியம்மாலாம் நேரா கோவிலுக்கே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டு அங்கேயே கச்சேரி பார்க்கறதுக்கு உட்காந்தாச்சு. எங்க அம்மாவுக்கு வில்லுப்பாட்டு பார்க்கணும்னா ரொம்ப ஆசை. வில்லுப்பாட்டும் நடந்துட்டே இருந்தது. கச்சேரிக்கு இடம் பிடிச்சனால வில்லுப்பாட்டை போய் பார்த்தோன்னே இந்த இடம் காணாம போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்து அப்படியே வில்லுப்பாட்டை கேட்டு ரசிச்சிட்டு இருந்தோம். அந்த கோவில் கிட்ட பலூன் விற்கிற ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்க குட்டி குரங்கு ஒண்ணு மடியில வச்சிருந்தாங்க. அது ரொம்ப கியூட்டா சேட்டை பண்ணிட்டே இருந்தது. அதையும் பார்த்து ரசிச்சிட்டு இருந்தோம். கச்சேரி பார்த்து முடிச்சு இன்னைக்கு நைட்டும் வீட்டுக்கு வந்து எல்லாரும் தூங்குறதுக்கு த்ரீ ஓ கிளாக் கிட்ட ஆயிருச்சு. அக்ஷிதா குட்டி தான் கச்சேரிலாம் பாக்குறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவா. ஆனா நைட்டு கச்சேரி பார்க்க வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவ அங்க போனதும் அவங்களுக்கு நேற்று நைட்டு வேற சரியா தூங்கலைங்கிறனால நல்லா தூங்கிட்டாங்க போல ரெண்டு பேரும். ரெண்டாவது அக்காவும் அப்படியே அக்கா வீட்லயே ஸ்டே பண்ணிட்டாங்க. எல்லாரையும் நாளைக்கு தான் போய் பிக்கப் பண்ணி கூட்டிட்டு வரணும்.
இதுக்கப்புறமா கச்சேரியோட கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன்.
ரெண்டு ஃபேன் போட்டிருக்கு. அரை மணி நேரத்தை தூங்கலைன்னா என் பேச்சை கேளுங்க.
வீடியோ எண்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
அப்படி ஒரு தூக்கத்துக்கு சொந்தக்காரன். தூக்கத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாம தெரியலாம். நாங்க உண்மையிலே ஏன் உங்களை கைதட்டுங்க நான் அப்பப்போ சொல்றோம்னா, நாங்க பாயை போட்டு படுத்து தூங்கி ஆறு மாசம் ஆகுது. ஒரு தாய்க்கு பிள்ளை கொஞ்சம் கூட சலிப்பு இல்லாமல், தாய் எட்டு அடி பாய்ந்தா பிள்ளை பதினாலு அடி பாயுமாங்க. இந்த அம்மா முப்பத்தி ரெண்டு அடி வரைக்கும் பாய்ஞ்சு உருண்டு விழுவும். அந்த அளவுக்கு பேசக்கூடிய என் பாசத்துக்குரிய அன்புக்கு தங்கை கன்னியாகுமரி மங்கையர்கரசி அவர்கள் வந்திருக்கார். ஆஹா, அருமையான இசைக்கலைஞர்கள். இந்த ரெண்டு பேரையும் அறிமுகப்படுத்தின இவன் என்ன சோத்துல மண்ணடியா போட்டா இவனுக்கு ஒரு வாசி பாது வாசிக்கல ஐயா. இவங்க ரெண்டு பேரும் அறிமுகப்படுத்தின இப்படியே உட்கார்ந்து இந்த பிள்ளைய அறிமுகம் ஒரு அடிக்கிறார், ஒரு அமுக்கிறார். பொம்பளை பிள்ளைன்னா ஒரு இது ஒரு ஏதாவது ஒரு ஆறுதல் தெரிவிக்க வேணாமா? அது சின்ன பொண்ணு, அதுக்கு நாலு சின்ன பொண்ணு இருக்கு. போது யாரு புகழ், சன் டிவி காமெடி செக்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை கே ஆர் மஞ்சுநாதன் அவர்களுக்கு முன்பாக சிவராஜன் அவர்கள் வருவார்கள். எந்திரிச்சு உட்காரு, இல்லைன்னா தூங்கிட்டே இருப்ப.
இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டே த்ரீ வீடியோவை நாளைக்கு பார்க்கலாம். Thank you so much for watching friends. Keep watching, stay connected.